வணக்கம், welcome to kikku papa channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் தாங்க. வீட்டில் கொண்டக்கடலை இருக்காங்க, அப்போ கண்டிப்பாக ஒரு வாட்டி இது போல் செஞ்சு பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு 150 கிராம் அளவுக்கு Kondakadalai எடுத்திருக்கேங்க. நைட்டே ஊற வச்சுட்டேங்க. காலைல வந்து செய்கிறதுக்கு நைட்டே ஊற வச்சு வச்சாச்சு. ஈவினிங் செய்கிற மாதிரி இருந்தால் மார்னிங் வந்து ஊற வச்சுருங்க. தேவையான பொருட்கள் என்னென்னு இங்கேயே காட்டியிருக்கேங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. அதாவது Kondakadalaiயை வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம், அதுக்காக தான். இப்போ ஒரு கப்பில் வந்து வச்சுருந்த Kondakadalai ஆட் பண்ணுறேங்க. அப்படியே கையில் எடுத்து போட வேணாம், ஏன்னா Kondakadalaiயில் தண்ணி இருக்கும். எண்ணெயில் போடும்போது கையிலெல்லாம் தெரிச்சிடும். அதனால் பார்த்து பத்திரமா போடுங்க. இப்போ Kondakadalai போட்டதுக்கப்புறமா அதுவே நல்லா கலர்லாம் சேஞ்ச் ஆகி வருங்க. இப்போ அடியில் இருக்கிறது மேலே எழும்பி வரும். நல்லா வேக விடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கலர் மட்டும் தான் கொடுக்கும், Kondakadalai வேகாதுங்க. அதுக்காக தான் அப்பப்போ கிளறி விட்டால் மட்டும் போதும். நல்லா ஒரு மாதிரி ப்ரௌன் கலர் ஆகுங்க. அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகுது. இந்த ஸ்டேஜில் வந்து எண்ணெயிலேருந்து எடுத்துகிட்டு வேறு ஒரு பவுலில் மாற்றிக்கிறேங்க எல்லாத்தையும். ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியதுங்க. இப்போ அதே எண்ணெயில் என்ன பண்ணுறேன்னா தாளிப்பு கரண்டி வச்சுட்டு நம்ம வச்சுருந்த பூண்டு இடித்து வச்சுருந்தோங்க, அந்த பூண்டு ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேங்க. அந்த ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா எண்ணெயிலேயே வந்து பொரிச்சிடுங்க. அதையும் ஆல்ரெடி வந்து நம்ம வந்து Kondakadalaiயை வந்து ஒரு பவுலில் வச்சுருந்தோம்லங்க, அதில் வந்து இது எல்லாத்தையும் வந்து ஆட் பண்ணிவிடுங்க. பூண்டோட எண்ணிக்கை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 பூண்டு இருக்கும், இடித்து வச்சுருந்த ஒரு கொத்து கருவேப்பிலைங்க. இப்போ Kondakadalai பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்குன்னு அந்த சவுண்டுலேயே உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம ஆல்ரெடி எண்ணெயில் வறுத்து வச்சுருந்ததையும் இதில் ஆட் பண்ணிவிடுங்க. இது கூட மசாலான்னு பார்த்தீங்கன்னா 1/4 ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக உப்பு, ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் வந்து கரம் மசாலா. சிக்கன் மசாலா இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கலாம், உங்கள் சாய்ஸ் தான். காரத்துக்கு ஏற்றது போல் நீங்கள் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. மசாலா ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இல்லைன்னா குளிக்க கூட விட்டுருங்க. மசாலா வந்து எல்லாத்துலேயும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். அவ்வளோதாங்க. மிக்ஸ் பண்ணிட்டாலே ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப வந்து சிம்பிளாக செஞ்ச ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க. Kondakadalai பார்த்திங்கன்னா எண்ணெயில் போட்டு பொரிச்செடுத்துக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகுங்க. இது மசாலாலாம் போடுறதுக்கு ஒரு 1 நிமிஷம் ஆகும். ஓவரால் பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து 7 மினிட்ஸ்லேயே வந்து ரெடி பண்ணக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க. ரொம்ப ஈஸியாக செய்கிறோங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் காரத்தை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. பெரியவங்களாக இருந்தால் இதே காரத்தை போடுங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வருதுன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.